விரைவில் திருமணம் நடைபெற வேண்டிய மகா சுயம்வர பார்வதி ஹோமம். இதனை முன்னிட்டு சேலம் கோட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமர் பஜனை மடத்தில் உற்சவ ஸ்ரீ ராமர் லட்சுமணன் சீதை ஆஞ்சநேய சுவாமிக்கு புது பட்டாடை உடுத்தி நகை ஆபரணங்கள் மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்காரத்தில் காட்சியளிக்க ஆலய வளாகத்தில் கும்ப கலசத்திற்கு சிவபெருமான் பார்வதி தேவி அலங்காரம் செய்து கலச பிரதிஷ்டையுடன் அலங்கரித்து இருந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் தங்கள் கைகளால் மலர்கள் தூவி தீபாராதனை காண்பித்தனர்.
ஓம் சர்வாய நமக, ஓம் திரிலோகேசாய நமக, ஓம் சசிகராய நமக,
ஓம் வாமதேவாய நமக, ஓம் விரூபாட்சாய நமக, ஓம் கபாலினே நமக, ஓம் நீலலோகிதாய நமக, ஓம் சங்கரா,
ஓம் காமோராய நமக, ஓம் அந்தகாசோ,
ஓம் கணாதக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சர்ப்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய பரிமள புஷ்பார்ச்சனானி சமர்ப்பயாமி. ஓம் சிவாய நமக.
பிரார்த்தனை பண்ணி
மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். பார்வதி பரமேஸ்வர சுவாமி நமः.
தியாயாமி.
ஆசே நமः.
ஓம் கலசே நமக,
ஓம் கட்டோராய நமக, ஓம் திரிபுராந்தகாய நமக, ஓம் ரிஷாங்காய நமக,
ஓம் ஹரே நமக, ஓம் ஆனந்தாய நமக, ஓம் தாரகாய நமக, ஓம் பரமேஸ்வராய நமக. அநேக நானாவித பரிமள மந்திர புஷ்பார்ச்சனானி சமர்ப்பயாமி.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை.
தொடர்ந்து பஜனை மடத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் விரைவில் திருமணம் நடக்க வேண்டி சுயம்வர ஹோமம், சுயம்வர பார்வதி ஹோமம் செய்து கலச பூஜை செய்து மகா பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சேலம்ல கோட்டை ஏரியால ராமர் பஜனை மண்டலி. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து மகா சுயம்பர பார்வதி ஹோமம் நடந்திருக்கு. இந்த ஹோமம் எதுக்காக அப்படின்னா கல்யாண தடைகள் ஏதாவது இருந்தால் இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக அந்த தடைகள் விளங்கும். அதே மாதிரி கணவன் மனைவிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறவங்களுக்கு அந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். ஸோ அப்பேற்பட்ட சுயம்வர பார்வதி ஹோமம் இன்னைக்கு வந்து இனிதே தொடங்கி இனிதே பூர்த்தி அடைந்தது. ஸோ இதை தவிர இந்த ஒவ்வொரு மாதமும் சுயம்வர பார்வதி ஹோமம், சுதர்சன ஹோமம், தன்வந்திரி ஹோமம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த ஸ்தலத்தில் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.